Friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான ரோஜா செடி தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா தரமாக இருக்குங்க. செடியை பொறுத்த வரைக்கும் குறையே சொல்லாத முடியாத அளவுக்கு நல்லா பெரிய பெரிய செடி, நல்லா பூக்களோட அவைலபிள் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ரோ கப் ரோஸ் மாடலில் வரும் ஓகேங்களா. இது ஒரு அருமையான செடிகள், எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் நிறைய வைக்கக்கூடிய செடி தான் ஓகேங்களா. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட செடிகளெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது ஓகேங்களா. நீங்கள் வாட்ஸ்அப் லிங்க் போனீங்கன்னா அதிலே ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற செடியை புக் பண்ணி வாங்கிக்கலாம் ஓகேங்களா. ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேங்கோ எல்லோ ரோஜாவை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. மேங்கோ எல்லோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செடிகள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். எல்லாமே நல்லா மொட்டுகளோட எல்லா செடியிலும் சூப்பராக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா மொட்டு வைக்க வைக்க வந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து மொட்டுகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மொட்டு வெடிக்குதுன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குங்க ஓகேங்களா. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செடி எடுத்து வச்சு காட்டுறேன். ஏன்னா நம்மக்கிட்ட வாங்குற செடி எந்த மாதிரி தம்பி அனுப்புவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி மொட்டு இருக்கிறதா தான் அனுப்புவோம் ஓகேங்களா. பூக்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பூக்கள் வரக்கூட ஓப்பன் பாக்ஸை நாங்கள் அனுப்புனாலும் பூக்கள் பறிச்சிடுவாங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டுங்க ஓகேங்களா. எந்த பட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, கிராஃப்டட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி எனக்கு என்னப்பா ஏழு ஏழை வருது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது கிராஃப்டட் பிளான்ட்டுங்களா. இது வந்து ஆண் செடி, இது வந்து ஆண் செடிங்க. இதில் பெண் செடி ஒட்டு கட்டியிருப்பாங்க, இங்கேருந்து தான் பூ வரும். இதுக்கு கீழே வர்றது எது வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்காது. உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செடி இதை எடுத்து வச்சு காட்டுறேன், இங்கே பாருங்கள். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்கள் ஆண் செடி வந்து இருக்கு பாருங்கள், இந்த துளிர் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்றணும். நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ண மாட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் கூட வந்துருக்கு பாருங்கள் ஓகேங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த மிஸ்டேக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செடி வளர்த்துருப்பீங்க. இந்த மாதிரி லீஃப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், கொக்கி மாதிரி முள் இருக்கும் ஓகேங்களா. இது எந்த செடியில் இருந்தாலும் ரோஜா செடியில் மட்டும் கட் பண்ணி விட்ருங்க ஓகே. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி மொட்டுகள் வந்து பஞ்சு பஞ்சாக வரும். என்னப்பா உங்ககிட்ட மட்டும் இந்த மாதிரி மொட்டு வருது, என்கிட்ட மொட்டே வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் போடுறோங்க ஓகேங்களா. அதுக்கான பார்த்தீங்கன்னா சாஃப் எஸ்ஏஏஎஃப் ஓகேங்களா. சாஃப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணினே இருந்தீங்கன்னா கண்டினியூ உங்களுக்கு வந்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பூவோட சைஸும் பெருசாக வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லீஃபும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய பேர் வச்சுருப்பீங்க, தம்பி எனக்கு லீஃபே நல்லா வரல இலலாம் கருகுன்னு கேட்டிங்கன்னா அதுக்குனா நிறைய ரீசன் அதுதாங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி கரெக்டான டைமுக்கு வந்து தண்ணி விட்டுறணும். விடிகாலை இழந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுறணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கும்போது விடக்கூடாது ஓகேங்களா. கொஞ்சம் நல்லா ட்ரை ஆன பிளான் விடணும். நல்லா ஈரப்பதம் இருக்க இருக்க விட்டக்கூடாது தண்ணி ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மருந்தோ இல்லை ஆர்கானிக் மருந்தோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும் ஓகேங்களா. தண்ணி இல்லாதப்போ ட்ரையாக இருக்கிறப்பெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த செடிகள் வந்து தாங்காதுங்க ஓகேங்களா. இந்த மேங்கல்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெருசாக பூ இருக்குன்னு நீங்களே பார்க்கலாங்க. பாருங்கள், பூவோட இதை பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குன்னு. அது மாதிரி கப் ஷேப்பில் இருக்கும் பார்க்கும்போதே. ஏன்னா குட்டி குட்டி பூவெலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, அருமையாக இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தரமான மேங்கோல செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பார்டரில் மட்டும் இந்த மாதிரி ஒயிட் கலரில் வரலாம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் அந்த மாதிரி வரலாம். பட் இந்த ஒரு செடி பார்த்திங்கன்னா சூப்பராக தரமாக இருக்குங்க. மேங்கோவில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு செடி ரெண்டு செடி எடுத்து வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி செடி நீங்கள் ஏன்னா ஒரு தொட்டியில் மாற்றிட்டிங்கன்னா போதும், ஒரு பத்து இன்ச்சு ஒரு பதினாலு இன்ச்சு மாற்றிட்டிங்கன்னா போதும், டெய்லியும் பூ வந்துன்னே இருக்கும் மேங்காவில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாருங்க, அது எவ்வளோ மொட்டுக்கள் வைக்குதுன்னு பாருங்கள். ரோஸ் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் இந்த மேங்காவில் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து மஞ்சள் ரோஜா பூவுக்கு வந்து பஞ்சமே கிடையாதுங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நிறையா மொட்டுக்கள் வைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இல்லதுங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேங்காயில் வந்து வாங்கி தாராளமாக வைக்கலாம். சூப்பராகவே பூ பூக்கும், நிறையவே பூ பூக்குங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு வச்சுக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கு வைக்கலாம். உங்களுக்கு அவ்வளோ பூக்கள் இருக்கும். பூக்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஒரு செடி ரெண்டு செடி இல்லைங்க, உங்களுக்கு எவ்வளோ செடி ஐநூறு செடி வேணால் கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான மேங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த செடிலாம் பாருங்கள், கிட்டத்தட்ட எத்தனை மொட்டுகளோடு இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க வீடியோ போட்டோம்னால. இப்போ எவ்வளோ பேர் எங்கள் வீட்டு செடிக்கு ரிசீவ் ஆயிருக்கு, எப்படிலாம் ரிசீவ் ஆயிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சா நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். ஓகேங்களா? நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்க பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு எது வேணும் பிடிச்சது வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Bye bye friends.